சுவையான Ghee Rice எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெரியல, நீங்கள் கேஷ்நட் புலாவ் கூட பண்ணலாம். ஃபஸ்ட்டு கீ எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கீ ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணதை ஆட் பண்ணியிருக்கேன். கோல்டன் ஃப்ரை ஆகணும் இந்த மாதிரி. இதே மாதிரி கேஷ்நட்டும் ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. பேனில் நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா ஆட் பண்ண போகிறோம். மசாலாவுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணுறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, புதினா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புதினா அரைச்சி போட வேண்டாம், இந்த மாதிரி கட் பண்ணியே போடுங்க. அந்த ஃப்ளேவர் இருந்தால் போதும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இந்த டைமில் ஊற வச்ச அரிசி ஆட் பண்ண போகிறோம். நான் ஒன்றரை அழாக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நார்மல் ரைஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ண போகிறோம். நான் மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ண கேஷ்நட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சுவையான Ghee Rice ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மெத்தடில் எனக்கு நிறைய கேஷ்நட் போட்டிங்கன்னா உனக்கு கேஷ்நட் புலாவ் வரும். மஷ்ரூம், பன்னீர் கூட ஆட் பண்ணலாம். ஈஸியான Ghee Rice ready ஆயிடுச்சு. இதே மாதிரி நிறைய ஃபுட் பிளாக்ஸ் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.